ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே அந்த பொண்ணு சிந்து கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது தான் கண்டினியூ ஆகுது. அவங்க அம்மா கூப்பிட்றாங்கன்னா அந்த பொண்ணு ஒரு பக்கம் ஓடுது. இந்த சைடு காவேரி சொல்கிறாங்க, அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்னு கங்கா கிட்ட. ஆனால் உள்ளே போய் நுழையும் போதே கங்கா வந்து சொல்லணுன்ற முடிவோடவே போய் மொத்த விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அவனுக்கு விஷத்தை வச்சு கொன்று இருப்பேன் அப்படின்னு. என்ன அவன் இவன் பேசுகிற அப்படின்னு. விஷத்தை வைப்பேன்னு சொன்னாங்க, அதுக்கு எதுவும் கேட்கல, நீ ரெண்டுத்துக்கும் தாண்டி கேட்குறேன் அப்படின்ட்டு. அப்படி ஒரு பிள்ளையை பெற்று வச்சுருக்கீங்க, நீங்களே மிதிச்சே சாவடிக்கணும் அவனெல்லாம் அப்படின்ற மாதிரி அம்மாவோட கோவம் நியாயமானது தான். எந்த பொண்ணுக்காக இருந்தாலும் அந்த கோவம் வரதான் செய்யும். இன்னொரு சைடு காவேரி தன்னோட காலை வந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து என்ன ஆச்சு காலை ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காலை பார்க்கவும் கால் வந்து வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சுடுதண்ணியில் உப்பு போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ரொம்ப அழகாக மசாஜ் பண்ணி விடுறாரு. ரொம்ப கேரிங் அண்ட் அஃபெக்ஷனான ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறத அடிக்கடிக்கு வந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருப்பார் நம்ம ஹீரோ. நல்லா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக கிருஷ்ணா வரான். கதவை தட்டவும் யார் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்கிறதையும் காலில் தண்ணியில் காலை வச்சுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு அந்த பக்கமாக அப்படி போயிடுறான். இரு காவேரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கிட்ட பேசுறதுக்காக விஜய் போகிறாரு. இந்த சைடு கிருஷ்ணா கிட்ட பேசிகிட்டு இருக்க டைமில் காவேரி இங்கேருந்து எழுந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயும் காவேரி எழுந்துக்க ட்ரை பண்ணுறாங்க. அங்கே போக முடியாது, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா பேசுகிறத கேட்டுட்டு காவேரியெல்லாம் தாங்கிக்க முடியல. வேகமாக எழுந்துக்கவும் தண்ணி பகிட்டி அந்த பக்கம் மூவ் ஆகுது. அம்மா அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சு காவேரி, ஏன் இந்த வேலையெல்லாம் செய்கிற, எழுந்துக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு விஜய். வந்து கிருஷ்ணா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உன் அப்பா சந்தானம் சேர்த்து வச்ச சொத்துன்னு நினச்சி அந்த வீட்டை, இது விஜயோட வீடு, மரியாதையாக இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம காவேரியை பிடிச்சி தள்ளி விட பார்க்கவும் விஜய்க்கு செம கோவம். என்னோட பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற, அவ்வளோதான் வேற மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு என்னோட இன்னொரு முகத்தை பாத்துறாத அப்படின்னு விஜய் கத்துனது நல்லா இருந்துச்சு. தன்னோட ஒய்ஃப்காக அவ்வளோ கேரிங்காக அவ்வளோ ஒரு கோவம் வந்தது வந்து சூப்பராக இருந்துச்சு அந்த இடத்துல பார்க்கறதுக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு அவன் போயிடுறான். மறுநாள் காலையில் விஜய் காவேரி ரெண்டு பேரும் தோட்டத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவனை அனுப்பிடணும், அவங்கள அனுப்பிடணும் அப்படின்ட்டு. தாத்தா பாட்டியும் வந்து அதே தான் சொல்கிறாங்க. உங்கள் ஃபேமிலி இருக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் அவங்கள அனுப்பிடணும் அப்படின்ட்டு. நாங்களும் அதுதான் தாத்தா யோசிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பாக அனுப்பிடுறோம் அப்படின்னு காவேரி. இங்கே கிருஷ்ணாவை கூப்பிட்டு பேசுகிறாரு விஜய். கிளம்புங்க அப்படின்ட்டு. நான் சொன்ன டீலுக்கு நீ ஒத்து வரலன்னா நீ வெளியில் போய் என்னென்னா பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அந்த அதாவது சந்தானத்தோட இன்னொரு மனைவி அவங்களும் தங்கச்சியும் வராங்க. அவங்கக்கிட்டேயும் நான் சொன்ன டீலுக்கு வந்து ஒத்துக்கல அப்படின்னா வெளியில் போய் தான் பார்க்கணும், நாங்கள் ஏன் போகணும், நாங்கள் போக மாட்டோம். ஏன் யார் வீட்டில் வந்து யார் உட்காந்துட்டு நாட்டாமல் பண்ணுறது, சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, லாஜிக்கே இல்லாமல் கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாளைக்கு எபிசோடில் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து சட்டப்படி அவங்க தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கன்னு முதல் மனைவியை சொல்கிறாரு. நானும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணல, இவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க தான் சட்டப்படி மனைவி, நீங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன போலீஸியா நீ அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கோவம் வருது. திருமணமாகி கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷம் ஆச்சு, 4 பெண் குழந்தைங்களை பெற்றிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க அந்த ஊரில்.
சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்றதுக்காக உங்கள் கல்யாணம் செல்லாது, இந்த கல்யாணம் தான் செல்லும் அப்படின்னு சொல்கிற ஒரு முட்டாள் போலீஸாக இருக்காரே அப்படிங்கிற மாதிரி. முட்டாள் போலீஸா இல்லை முட்டாள் ஸ்டோரியா அப்படின்னு தெரியல. அதை பார்க்கும்போது ரொம்பவே கோவமும் கடுப்பாகவும் ஆகுது. நாளைக்கு எபிசோடில் இங்கேயே டேரா போட்டு உட்காடுறாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி டேரா போட்டு உட்காடுறாங்க அப்படின்னா இன்னும் ஃபஸ்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்றதான் சொல்லுவோம். அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டு அவங்க வெளியில் துரத்தி விட்டுட்டாங்க, அதாவது போலீஸ் அப்படின்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் விஜயோட வீட்டில் வந்து சண்டை போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. என்ன பண்ண போகிறாங்க போலீஸ் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள்?